மனைவியின் சந்தேகம். வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு. சாவித்ரி மாமி இருந்திருந்தா அவங்க வீட்டில் போய் நோன்பு பண்ணியிருக்கலாம். அவங்க தங்க பொண்ணு கல்யாணத்துக்கு சென்னைக்கு போயிட்டாங்க. இந்த தடவை நானே தான் தனியாக செய்யணும் போல இருக்கு என்றாள் உமா. எப்படி செய்ய போற என்றான் மாதவன். மாமி போகிறதுக்கு முன்னால் பூஜை கேசட்டும் புத்தகம் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து பண்ணேன்னா உங்கள் ஹெல்ப் வேணும் எனக்கு. தாராளமா ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு லீவு போட்டுறேன். ஓ மறந்துட்டேன், ஒரு கன்னி பொண்ணு வேணுமே, அவளை அம்பாலா பாவிச்சு மரியாதை பண்ணணும். வழக்கமா மாமியோட சின்ன பேத்தி மாலா வருவா, அவளும் கல்யாணத்துக்கு இந்தியா போயாச்சு. மாதவன் திடீரென்று சிரித்தான். என்னங்க சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு சிரிப்பு? ஒன்றும் இல்லை, சில சமயம் ஏன் செய்கிறோன்னு தெரியாமலேயே சில விஷயங்களை ஒரு சடங்காக செய்கிறோம். வரலட்சுமி நோம்புக்கு ஒரு கன்னி பெண்ணு வேணும்னு நீ கேட்டல, ஏதோ ஒரு வீட்டில் சின்ன பொண்ணுங்க விஷமம் செய்யாமல் இருக்க பூஜையில் உட்கார வச்சு போக அதுவே இப்போ சடங்காயிட்டோ. போதும் நிறுத்துங்க என்று சீறினாள் உமா. மாதவன் குறிப்பறிந்து பேச்சை மாற்றினான். சான் டியூக்கோல உங்கள் அத்தை பெண்ணு ஒன்று இருக்கே, அவளை கூப்பிட்டா என்ன? அவ பெரிய பொண்ணு, இதுக்கு சரியாக வராது. தவிர அவளுக்கு காலேஜ் இருக்கு. ஆமாம், உன் சிநேகிதி பொண்ணு புவனா, அது பிசாசு போல தலையை பிரித்து போட்டுட்டு சுங்கியம் மென்னுட்டு தாம் தூம்னு இருக்கும். பூஜைக்கு உட்கார்த்தி வைக்க லாய்க்கு இல்லை. ஆக எனக்கு ஒரு ஐடியா, கீழ் போர்ஷனில் இருக்கே குட்டி பெண் மரியா, அதை கூப்பிட்டா என்ன? சீ, அது மெக்சிகோ பொண்ணு, அதையெல்லாம் உள்ளே விடவே கூடாது. உமா, அப்படி சொல்லாத, பாவம் ஏழை பொண்ணு, அப்பா அம்மா வைத்து புழப்புக்கு வெளியில் தோட்ட வேலை செய்ய போயிடுறாங்க. இன்னும் அதுக்கு பள்ளிக்கூடம் போக வயசாகலை, வீட்டோட அடைஞ்சு கிடக்கு. அதை ஒரு மணி நேரம் பூஜைக்கு கூப்பிட்டு வடை பாயாசம் பாலான்னு கொடுத்தா புண்ணியந்தான். அம்பாள் மெக்சிகோ பொண்ணு ரூபத்தில் இருக்க மாட்டான்னு சொல்ல முடியுமா உன்னால? உமா யோசித்தாள். சரி, வந்துட்டு போகட்டும், அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அடுத்த வாரம் பூஜை அன்னைக்கு கொஞ்ச நேரம் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி வைங்க. கேசட்டில் புரோகிதர் சொல்லும் வேகத்துக்கு உமாவால் பூஜை பண்ண முடியாதால் மாதவனை புத்தகத்தை பார்த்து தட்டு தடுமாறி படிக்க உமா பூஜையை ஒரு வழியாக முடித்தாள். நிவேதனம் செய்து அம்மனுக்கு கற்பூரம் காட்டுவதை அந்த பெண் வியப்போடு பார்த்து கொண்டிருந்தது. ஒரு நிமிஷம் இருங்க, புடவை மாத்திட்டு வரேன் என்று உமா மாடிக்கு போகவும் மாதவன் கீழே போய் தன் அப்பார்ட்மெண்ட்டுக்குரிய தபால் பெட்டியிலிருந்து அன்றைக்கு வந்திருந்த கடிதங்களை எடுத்து வந்தான். உமா ஒரு பையில் வடை, ஆப்பிள், பழங்கள் போட்டு அந்த பெண்ணிடம் கொடுத்து ஒரு தட்டில் குங்குமம், வெத்தியில் $2 காசுடன் நீட்டி, Take it, it's for you என்று கொடுத்தாள். கிரேசியஸ் என்று சொல்லி பணத்தை வாங்கி கொண்டாள். மாதவன் அந்த பெண்ணை கீழே அழைத்து கொண்டு போய் அவள் அப்பார்ட்மெண்ட்டில் விட்டுவிட்டு திரும்பினான். உமா பூஜை செய்த இடத்தில் தரையில் சிதறியிருந்த பூக்களை குவித்து கொண்டிருந்தான். திடீரென்னு இங்கே வாங்க என்றாள் உருக. என்னம்மா என்றான் மாதவன். முத்து மாலை எங்கே போச்சு? ஐயோ நான் எடுக்கலையே, அம்மனுக்கு போட்டிருந்தது இப்போ எங்கே போச்சு தெரியாதுமா. மெதுவா பதறாம பாரு. அவனை சேர்ந்து தேடினான், எங்கும் இல்லை. நான் மாடிக்கு ட்ரெஸ் மாற்ற போகிறச்ச நீங்கள் இங்கே தானே இருந்தீங்க? ஆமாம், ஆனால் 2 நிமிஷம் கீழே போய் தபால் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ அந்த பொண்ணு இங்கே தனியாக தான் இருந்தது. ஆமாம், அப்போ அதுதான் திருடி இருக்கு. நாம் இல்லாத போது சட்டுன்னு எடுத்து மடியில் செதுக்கிட்டு இருக்கோம். சேச்சே, அது சின்ன பொண்ணு, குழந்த, அதுக்கு திருட்டு பட்டம் கட்டாத. குழந்தையாவது கோட்டானாவது அப்போவே சொன்னேன் இதுங்களெல்லாம் உள்ளே வரப்படாதுன்ட்டு. நீ பதட்டப்படாத, மறுபடியும் தேடலாம். தேடியாச்சு. இப்போவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அந்த பெண்ணை உள்ளே தள்ள, அசிங்கமாயிரும். நானே போய் கேட்டு பார்க்குறேன். தெரியாமல் எடுத்திருக்கலாம். பசிக்குது, முதல்ல சாப்பிட்லாமா? $200 மாலையை காணோம், உங்களுக்கு சாப்பாடு கேட்குதா இப்போ? வாங்க போய் அதை மண்டையில் 2 தட்டு. வேணாவுமா, நீ வந்தால் நல்லா இருக்காது. நான் போய் பக்குவமாக கேட்டு இப்போவே போங்க என்று உமா விரட்ட கீழே போனான். தன் அப்பார்ட்மெண்ட் வாசலில் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தாள் அந்த சிறுமி. அருகில் பேப்பர் பையையும் ஒரு பொம்மையும். மாதவன் மிகுந்த தயக்கத்துடன் குலைவான குரலில், Maria, I want to ask you something. Do you have the chain with you? அவள் ஆம் என்று தலையாட்டினாள். கவுனுக்குள் கைவிட்டு கழுத்திலிருந்து ஒரு மெல்லிய வெள்ளி சங்கிலியை எடுத்து காட்டினாள். My mom's gift என்றாள் பெருமையாக. Not this chain Maria, white pearl chain. அவள் இல்லை என்று தலையாட்டினாள். ஒருவேளை அந்த பையில் வச்சிருக்கோ? What you have in that bag? This is what you gave me என்று பையை பிரித்து காட்டினாள். அதில் ஒரு வடையும் 2 பழங்களும் $2 காசுகளும் இருந்தன. அவள் வடையை எடுத்து காட்டி, this is good, I like it, I ate one. This one is for my mommy, she will like it, I am saving it for her என்றாள். ஒருவேளை வேறு எங்கேயாவது வீட்டுக்குள் ஒளிஞ்சிருக்குமோ, இவள் எடுத்திருக்க மாட்டாள் என்றும் தோன்றியது. இதை உமா நம்ப மாட்டாள். இது போலீஸ் கேஸாகக்கூடாது. அந்த பெண்ணின் பெற்றோர்களுக்கு கோபம் வரும். எதுக்கு பூஜை என்று அழைத்து போய்விட்டு திருட்டு பட்டம் கட்டுறீர்கள் என்று கேட்பார்கள். பொறுமையாக உமாவிடம் பேசிவிட்டு இன்றைக்கு புதிதாக ஒரு மாலை வாங்கி கொடுத்து அந்த பெண் திருப்பி கொடுத்து விட்டது என்று சொல்லிவிட தீர்மானித்து தன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனான். மேஜையில் தட்டுகள் போடப்பட்டு உணவு பரிமாறப்பட்டு இருந்தது. உமா அமைதியாக சாப்பிட்டு கொண்டிருந்தாள். உமா, அந்த பெண்ணை மிரட்டி விட்டு வந்தேன். எடுத்து எங்கேயோ தவறுதலாக உள்ளே வச்சுட்டது போல முழிக்கிறது. தேடித்தான் சொல்லிட்டு வந்தேன். சாயங்காலத்துக்குள்ளே வந்துடும், கவலைப்படாத. உட்காந்து முதல்ல சாப்பிடுங்க. மாலை கிடைச்சிட்டு. அப்படியா? எங்கே இருந்தது? எங்கே இருக்கும்? சொம்புல இருந்தது. அது தொலையப்படாதுன்னு சொம்புல போன வருஷம் பூஜை முடிஞ்ச அப்புறம் எடுத்து வச்சுருந்தேன். நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே சொம்புல அரிசியை கொட்டி தேங்காய் மலை வைங்கன்னு சொன்னப்ப சொம்புல என்ன இருக்குன்னு நீங்கள் பார்க்க வேண்டாம். பார்க்காம அரிசியை கொட்டுனதில் மாலை மறைஞ்சிட்டு நீங்கள் அலங்காரம் பண்ணுறச்ச மாலை போட்டிருப்பீங்கன்னு செக் பண்ணாமல் இருந்துட்டேன். உங்களுக்கு ஒரு சின்ன காரியம் பண்ண துப்பு இல்லை, உதவி செய்கிறேன்னு உபத்திரவம் பண்ணாதான் தெரியுது. மாதவன் சற்றென்று எழுந்தான். எங்கே வெளியே கிளம்பிட்டீங்க? கோவமா? பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொன்னா பொறுக்காதாக்கும். போனா போகிறது, மாலை தான் கிடைச்சிட்டே, சாப்பிடுங்க. மரியாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். என்ன 4 வடை கொடுத்துட்டு வர போகிறேன்.